இலக்கிய பேழை. மனிதனின் உடல் உறுப்புகள் ஒன்றோடொன்று இயைந்து செல்லும்போது மனிதன் மட்டும் ஏன் தனித்திருக்கிறான் என்று கவிக்கோ அப்துல் ரகுமான் அவர்களின் வரிகளில் விரித்துச் சொல்கிறார் முனைவர் து. பிரபாகரன் அவர்கள்.
நிகழ்காலத்தில் இருப்பவன் எதிர்காலத்தில் வாழ்வதற்காக இறந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் பதிவு செய்திருப்பதை பயில்வதே இலக்கியமாகும். இலக்கியம் கடந்த காலத்தின் கன்னி, நிகழ்காலத்தின் மனைவி, எதிர்காலத்தின் தாய். இக்கால இலக்கிய வகைமையில் புதுக்கவிதை புலத்தில் காத்திரமாக இயங்கிய கவிஞர் கவிக்கோ அப்துல் ரகுமான் அவர்கள். மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புதுக்கவிதையின் மலர் பார்த்தவர் என்னும் கவித்தொடர் கவிக்கோ அப்துல் ரகுமான் அவர்களுக்கு மட்டுமே பொருந்தி போகும் தொடராகும். கவிக்கோ அப்துல் ரகுமான் அவர்களின் மறைவின் பொழுது கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் கூறிய ஒரு கவிதை ஆலமரம் சாய்ந்து விட்டது, மரபு கவிதைக்கும் புதுக்கவிதைக்கும் கட்டப்பட்ட ஒரு தங்க பாலம் தகர்ந்து விட்டது என்னும் தொடரும் இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். அவன் வாழ்நாளை கடந்து பலகாலம் நிலை பெற்று வாழ்வதற்காக பக்குவம் செய்யப்பட்ட அவனுடைய உயிர் அனுபவமே இலக்கியம் ஆகும் என்னும் மில்டனின் கூற்றுக்கு உதாரணமாக திகழ்வது இது சிறகுகளின் நேரம் என்னும் நூலாகும். தன் வாழ்நாளின் ஒட்டுமொத்த அனுபவங்களையும் திரட்டி இந்நூலினை கவிக்கோ அவர்கள் படைத்துள்ளார். மண்ணில் வாழும் மனிதர்கள் அனைவரும் வாழ வேண்டும். ஆனால் வாழாமலேயே பல மனிதர்கள் நாட்களை கடத்தி வருகின்றனர். இதனை கவிக்கோ அவர்கள் உலகத்திலேயே மிக பெரிய அதிசயம், மனிதர்கள் வாழ்க்கை என்றால் என்ன என்றே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் என்று அழகாக பதிவு செய்கிறார். மனநல மருத்துவர் டாக்டர் ஆர். கார்த்திகேயன் அவர்கள் எழுதிய நூல் வேலையை காதலி என்னும் நூலாகும். இந்நூலில் மனிதனுக்கும் மனிதன் வாழ்வில் முக்கிய அங்கமாக திகழும் பணத்திற்கும் இடையேயான உறவை குறிப்பிடும் பணப்பற்றாக்குறை அதிருப்தியை தரும், ஆனால் பணம் ஒருபோதும் திருப்தியை தராது என்னும் தொடர் இடம்பெற்றிருக்கும். அதே போல இது சிறகுகளின் நேரம் என்னும் நூலில் உள்ள உண்ண பணம் சேகரிக்கிறான், ஆனால் உண்ணுவதில்லை, வாழ பணம் சேகரிக்கிறான், ஆனால் வாழ்வதில்லை என்னும் கூற்று மனிதர்களுக்கு இருக்கும் பணம் சார்ந்த புரிதல் இன்மையை நுட்பமாக பதிவு செய்கிறது. மனிதர்களுக்கிடையே ஒத்துழைப்பும் ஒற்றுமையும் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அது பெரும்பாலும் மனிதர்களிடையே இருப்பதில்லை. இதனை மனித உடலின் உறுப்புகளை வைத்தே கவிக்கோ அப்துல் ரகுமான் அவர்கள் விளக்குவது பாராட்டிற்குரியதாகும். உடலின் அங்கங்களை பாருங்கள், எவ்வளவு அழகாக ஒத்துழைக்கின்றன. வாய் உண்ண கை உதவுகிறது, கண்கள் உறங்க காது தாலாட்டு கேட்கிறது, உடல் முழுவதும் உயிரோடு இயங்க மூக்கு சுவாசிக்கிறது, கால் நடக்க கண் வழிகாட்டுகிறது, இடையிலிருந்து உடை நழுவினால் கை ஓடிச் சென்று தாங்குகிறது, உடலில் எங்கே காயம்பட்டாலும் கண் அழுகிறது, எல்லா அங்கங்களுக்கும் இதயம் தாய்ப்பால் ஊட்டுகிறது. இந்த ஒற்றுமையும் ஒத்துழைப்பும் இல்லை என்றால் என்ன ஆகும்? கண்களுக்குள் கலவரம் ஏற்பட்டால் காட்சி ஏது? பல்லுக்கும் நாவுக்கும் பகைமை என்றால் பேச்சு ஏது? ஒவ்வொரு காலும் ஒவ்வொரு திசையை நோக்கி நடந்தால் பயணம் ஏது? அறிவற்ற அங்கங்களுக்கு தெரிந்திருக்கின்ற இந்த விஷயம் அறிவுடைய மனிதனுக்கு தெரியாமல் போகிறது என்ற வரிகளின் மூலம் மானுட நேயத்திற்கான அறைகூவலை கவிஞர் அப்துல் ரகுமான் அவர்கள் விடுக்கிறார். ஒட்டிக்கொள்ளும் செங்கற்கள் வீடாகின்றன, அச்சு கோக்கப்படும் எழுத்துக்கள் அர்த்தம் பெறுகின்றன, சங்கமத்திற்கு சம்மதிக்கும் நதிகள் சமுத்திரங்களாகின்றன, முத்துக்கள் சமுத்திரத்தில்தான் பிறக்கும், சாக்கடையில் அல்ல என்று மனிதனுக்குள் இருக்கும் வேற்றுமைகள் குறித்து இந்நூலில் சாடியுள்ளார். கவிஞன் அனுபவித்தால் கவிதை பிறக்கும், நாம் கவிதை படித்தால் அனுபவம் பிறக்கும். இவ்வாறு கவிதைகள், கதைகள், உரையாடல்கள், தத்துவங்கள் அடங்கிய இலக்கிய பேழையாக கவிக்கோ அப்துல் ரகுமான் அவர்களின் இது சிறகுகளின் நேரம் என்னும் நூல் திகழ்கிறது.
முனைவர் து. பிரபாகரன் அவர்கள் வழங்கிய இது சிறகுகளின் நேரம் நூலில் எல்லா அங்கங்களுக்கும் இதயம் தாய்ப்பால் ஊட்டுகிறது போன்ற கவிக்கோவின் அத்தனை சொல்லாடல்களும் நமது சிந்தனைச் சிறகை அசைத்து பார்க்கிறது எனலாம்.